அனைவருக்கும் வணக்கம். நாம் நந்தியம்பெருமான் பாடியருளிய ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து சித்தர்களுக்கும் மூத்தவராகவும் முன்னவராகவும் எம்பெருமான் ஈசனுடைய அன்பிற்கு பாத்திரமாகவும் இருந்த நந்தியம்பெருமான் எம்பெருமானிடத்திலிருந்து நேரடியாக ஞானத்தை கற்றுக்கொண்டவர். அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களிலே நிச்சயமாக நமக்கான பதில் இருக்கும். கடந்த பதிவிலே யோக சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு 100 முறை வாசியை ஏற்றி இறக்கக்கூடிய பிராணாயாமத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது உடலிலே அதீத வெப்பம் ஏற்படும். அந்த வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்கான மருந்தை நாளை சொல்கிறேன் என்று நந்தியம்பெருமான் சொல்லியிருந்தார். இன்று உடலிலே யோக சாதன பயிற்சியின் காரணமாக ஏற்பட்ட வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்கான வழி என்ன என்பதை பற்றி நந்தியம்பெருமான் அவருடைய திருவாக்காலேயே சொல்லக்கூடிய கஷாயம், அதாவது மூலிகை கஷாயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அரைகிறேன் அருகம்பேறு பழம்தான் ஒன்று, அப்பனே மிளகு அதுதான் 108 ஆகும். பறைகிறேன் சீரகம்தான் முக்களஞ்சு, பாங்காக மூன்று மூன்றாய் நறுக்கியிட்டு நிறைகிறேன் 3 படி வெள்ள நீரில் நேராக முக்காலாய் முழுக்கி பின்பு குறைகிறேன் வெறுகடி வெண்ணெயிட்டு கூசாமல் குடித்துவிடு குணம் உண்டாமே. யோகசாதனம் பழகுகிறேன், என் உடலிலே அதீத வெப்பம் ஏற்பட்டுவிட்டது. இந்த வெப்பம் என்னையெல்லாம் செய்கிறது? காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை நாம் சொல்லி நீங்கள் கேட்டிருந்தால் இதை நீங்கள் சரியாக புரிந்திருப்பீர்கள். இந்த பயிற்சியை செய்யும் போது முதலாவதாக மூலக்கணல் மீறும், மலம் இறுகி கட்டிப்போகும், மலச்சிக்கல் ஏற்படும். மலப்பைக்கு அடுத்து ஒட்டி இருக்கக்கூடிய மூத்திரப்பையிலே சூடு ஏறி சிறுநீர் கடுப்பாக வெளியேறும். மூத்திரத்திலே ஏற்பட்ட இந்த வெப்பம் காரணமாக மூத்திர தொற்றுக்களும் கூட ஏற்படும், மூத்திர கற்களும் உண்டாகும். சிலருக்கு மூத்திரத்தோடு குருதியும் கலந்து வெளியேறும். மூலச்சூடு காரணமாக மலம் இறுகி கட்டிப்போய் வெளியேறுகிற காரணத்தால் மலம் கட்டி மூலம் என்கிற நிலையை பெற்று மூலத்திலே குருதி கொட்டும். பலருக்கும் இது அனுபவமாக இருக்கிறது. இதை தாங்கிக் கொண்டேதான் பயணிக்க வேண்டுமா என்று கேட்டால் அவசியமில்லை. இதனால் ஏற்படக்கூடிய வெப்பத்தின் தாக்கம் காரணமாக உடலில் ஏற்படக்கூடிய பற்பல விதமான துன்பங்களை போக்கிக் கொள்ளவும் வழி இருக்கிறது. ஒரு மூலிகை கஷாயம் உங்களுக்கான தீர்வை கொடுக்கும் என்று குறிப்பிடுகிறார். எப்படி? அருகம்புல்லினுடைய வேர் ஒரு பலம், ஒரு பலம் என்பது 35 கிராம் எடை கொண்டது. அதனோடு கூட 108 மிளகு எடுத்துக்கொள்ள சொல்லுகிறார். நல்ல கெட்டியான கருப்பு மிளகு 108 மிளகு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனோடு சீரகம் 110 கிராம், 3 களஞ்சு என்பது 110 கிராம் அளவிலே எடுத்துக்கொண்டால் போதுமானது. இந்த மூன்றையும் இடித்து போட வேண்டும். அருகம்பேர், மிளகு, சீரகம் ஆகியவற்றை இடித்து போட வேண்டும். இடித்து போட்டு 3 படி தண்ணீரிலே இட்டு அதை கியாளமாக காய்ச்ச வேண்டும். அது முக்கால் பாகமாக சுண்டும் வரையிலும், அதாவது 3ல் 1 பங்கா வற்றும் வரையிலும் சிறு தீயாக எரித்து கியாளமாக அதை செய்ய வேண்டும். எடுத்து வைத்துக்கொண்டு அந்த கியாளத்திலே சிறிதளவு வெண்ணெயை போட்டு அதை உள்ளுக்கு குடிக்க வேண்டும். இப்படி குடிக்கும்போது வெப்பம் தணியும், உடலுக்கு பலம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். இது எளிமையான பானம். நாம் ஏற்கனவே பல சித்தர்கள் சொல்லியிருந்த மூதண்ட கஷாயம் என்பதை பற்றியும் பார்த்திருக்கிறோம். இங்கே இவர் அளவை சற்று கூடுதலாக சொல்லுகிறார். அருகம்பேர் அலசி எடுத்து அதிலே ஒரு 35 கிராம், 108 மிளகு, 110 கிராம் அளவிற்கு சீரகம், இந்த மூன்றையும் இடித்து போட்டு தண்ணீரிலே இட்டு அதை கொதிக்க வைத்து 3ல் 1 பங்காக வற்றும் வரையிலும் கொதிக்க வைத்து எடுத்து 3 படி தண்ணீரை விட்டு காய்ச்சும் போது அது ஒருபடியாக சுண்டிவிடும். நாம் நம்முடைய இன்றைய கணக்கிலே பார்க்கும்போது ஒரு படி என்பது இன்றைய கணக்கிலே சற்றேறக்குறைய 1 லிட்டருக்கும் சற்று கூடுதலாக அல்லது குறைவாக இருக்கும். உங்களுக்கு குழப்பம் வேண்டாம் என்பதற்காக இன்றைய நாளிலே படி என்பது கிடையாது. இதை 3 லிட்டர் தண்ணீர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் எந்த விதமான பாதக விளைவுகளும் ஏற்பட்டு விடாது. சிறிதளவு அளவு கூடுவதில் குறைவதால் எந்த விதமான பாதக விளைவும் கிடையாது. அப்படி என்றால் இன்றைய நவீன கணக்குப்படி பார்க்கும்போது 35 கிராம் அருகம்புல் வேர், 110 கிராம் சீரகம், 108 மிளகு, 3 லிட்டர் தண்ணீர். இதை வைத்து நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி 1 லிட்டராக வத்திய பிறகு எடுத்து வைத்துக் கொண்டு அதிலே வெண்ணெயை போட்டு அதை அப்படியே குடித்து விடும்படியாக சொல்லுகிறார். எப்போது? காலையிலே வெறும் வயிற்றிலே குடிப்பது சாலச் சிறந்தது. ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாவது பாதக விளைவுகள் இருந்தால் இந்த கஷாயத்தை, அதாவது மூதண்ட கஷாயம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கஷாயத்தை சிறிது சிறிதாக பருகலாம். 1 லிட்டரையும் முழுவதுமாக ஒரேடியாக குடித்துவிட முடியாது. அதை 3-4 பாகங்களாக பிரித்து கூட குடித்து விடலாம். அப்படி குடிக்கும்போது உடலில் ஏற்பட்ட வெப்பம் தணிந்து உங்களுக்கு இதமான சூழல் ஏற்படும். உங்களுடைய வாசி பயிற்சிக்கும் அது பயனுடையதாக இருக்கும் என்று நந்தியம்பெருமான் சொல்லுகிறார். உண்டான குணமதுதான் சொல்ல கேளு, உஷ்ணசத்தின் காந்தலெல்லாம் ஓடிப்போகும், பண்பான மேகமது பறந்து போகும், பாரப்பா கண்குளிரும் திரேகம் பொன்னாம், துண்டான தேகமது இறுக்கிக் காணும், சொல்லாத ஆனந்தம் துலக்கமாகும், தண்டான இந்துவிலே தாது நிற்கும், தப்பாது இந்த முறை சார்ந்து பாரே.
நான் சொல்லக்கூடிய இந்த முறை தப்பாது. இது உண்மையாக உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். எப்படி? உன் உடலிலே ஏற்பட்ட வெப்பம் தணிந்து போகும். தேகத்திலே ஒரு காந்தல் இருக்கும், ஒரு கனகனப்பு, ஒரு எரிச்சல் இருக்கும். இந்த எரிச்சல் எல்லாம் மாறிப்போகும். மேகரோகம் தீர்ந்து போகும். மேகம் என்பது என்ன? மூத்திரத்தில் ஏற்படக்கூடிய குற்றம் குறைகள். அது காரணமாக மூத்திர தாரையிலே இருந்து வெள்ளையாக நூல் போல மஞ்சள் நிறமாக இப்படியெல்லாம் நீராக இறங்கி வரும். இது சீழ், மேக வெட்டைச்சூடு என்று இதை குறிப்பார்கள். இந்த வெட்டைச்சூடு தணிந்து போகும். அப்படியென்றால் இது தணிந்து போகும் என்று அவர் சொல்லுவதன் காரணம், யோக பயிற்சி செய்யும் போது இவையெல்லாம் ஏற்படும் என்பது பொருளாகும். இது தீரக்கூடிய அளவிற்கு இந்த கஷாயம் உனக்கு பயன் கொடுக்கும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, கண் குளிர்ச்சி உண்டாகும். கண்களுக்கும் கல்லீரலுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. கண்கள் குளிர்ச்சி அடைகிறது என்றால் கல்லீரல் குளிர்ச்சி அடைகிறது என்பது பொருள். கல்லீரலில் ஏற்படக்கூடிய அதிக வெப்பம் காரணமாக பித்தம் அதிகரித்துத்தான் உடலிலே பற்பல விதமான தொல்லைகள் ஏற்படும். குருதியிலே வெப்பம் அதிகரிக்கும் போது அது பலவிதமான இடையூறுகளை ஏற்படுத்துகிறது. இதை தொடர்ச்சியாக நீ செய்து கொண்டு விட்டால் உன்னுடைய தேகம் பொன்னாகும். பொன்னாகும் என்று சொன்னால் உடனே நிறம் மஞ்சளாக மாறும் அல்லது சிவப்பாக மாறிவிடும் என்று பொருள். எனக்கு உடனே மின்னஞ்சல் எழுதி விடுவார்கள், இதையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டிருந்தால் நீங்கள் சிகப்பாக மாறியிருக்க வேண்டுமே, இப்போது ஏன் கருப்பாக இருக்கிறீர்கள் என்று கேட்பது வழக்கம். பொன்னாக மாறும் என்று சொன்னால் தேகத்தில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகள் எல்லாம் தீர்ந்து போகும் என்பது பொருளாகிறது. பற்பல விதமான தொல்லைகள் வரும். அப்படி என்றால் அதன் பிறகு தொல்லையே வராதா என்று கேட்டால் வரும். ஒவ்வொரு முறை யோக பயிற்சி செய்யும் போதும் இந்த தொல்லைகள் வருவதும் அதை தவிர்ப்பதற்காக நாம் இந்த மூதண்ட கையாளத்தை குடிப்பதும் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதையும் மீறி நம் உடலுக்குள்ளே பற்பல விதமான துன்பங்கள் வரத்தான் செய்கிறது. இதை எங்களை போன்றவர்கள் அனுபவத்திலே கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேகம் இறுகும், சொல்ல முடியாத ஆனந்தம் என்பது உனக்கு தோன்ற ஆரம்பிக்கும். விந்துவிலே தாது நிற்கும். இந்து என்பது மனம், மனம் என்பது ஜீவசக்தியாய வாயுவாக பரிணாமித்து நிற்பதற்கு உதவியாக இருக்கும். இந்த முறை தப்பிப்போகாது. நான் சொல்லுவதை சரியாக செய்து பார், நிச்சயமாக உனக்கு அது நல்ல பலனை கொடுக்கும் என்று குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய பதிவிலே நாம் இரண்டு விடயங்களை புரிந்திருக்கிறோம். யோக சாதனம் பழகும் போது உடலிலே பற்பல விதமான நோய்கள் தொல்லைகள் ஏற்படும். அது வெப்பத்தின் காரணமாக, பித்தம் அதிகரித்ததின் காரணமாக ஏற்படும். இதை தணித்துக் கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? மூதண்ட கியாளம். இந்த கியாளத்தை எப்படி தயாரிக்க வேண்டும், எப்படி பருக வேண்டும் என்பதையும் நந்தியம்பெருமான் சொல்லியிருக்கிறார். பொதுவாக ஒருவர் ஒரு விடயத்தை பற்றி சொல்லும் போது அதை முழுமையாக சொல்லாமல் விட்டுவிட்டால் அது தவறாகி போகும். இது மாத்திரமல்ல, இன்னும் பல கருத்துக்களை நந்தியம்பெருமான் சொல்லுகிறார். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய, உள்ளுக்கு அருந்தக்கூடிய ஒரு கஷாயத்தை சொல்லியிருக்கிறார். மேலும் ஒன்றை சொல்லியிருக்கிறார். அது என்ன என்றால் தலை முழுகக்கூடிய ஒரு தைலத்தை பற்றியும் சொல்லுகிறார். அதை நாம் அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.